Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நடப்பு நிகழ்வுகள் 17.12.2023 என்னென்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அயலக தமிழர்களுக்கு விருது. ஓகேங்களா? ஜனவரி 11, 12 நடைபெற உள்ள மூன்றாம் அயலக தமிழர் திருநாள் அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2024 விழாவில் பார்த்திங்கன்னா கல்வி, இலக்கியம் உள்ளிட்ட 8 பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்ட அயலக தமிழர்களுக்கு விருது வழங்கப்பட உள்ளது. ஓகேங்களா? இவ்விழாவோட கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வெல்லும் என்னும் கருப்பொருளில் நடைபெற உள்ளது. ஓகேங்களா? அடுத்தது அலையாத்தி காடுகள். அலையாத்தி இதிலே வந்துருச்சு. அலையாத்தினா கடல் அலையோட வேகத்தை குறைக்கிறதுக்கு காடுகள் அமைக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணல் மேல் குடி அருகே வந்து கடல் வளத்தை பாதுகாக்கவும் அலை வேகத்தினை தடுக்கவும் அலையாத்தி காடுகளை உருவாக்குவதற்காக மீன் முள் போல வடிவில் வாய்க்கால்கள் அமைக்கப்பட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அலையாத்தி அதோட விதைகளை வந்து விதைச்சிருவாங்க. அப்போ அது நல்ல மரம் மாதிரி வளர்ந்துருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த அலையோட வேகத்தை அந்த மரம் தடுத்து நிப்பாட்டி அதோட வேகத்தை குறைக்கும். ஓகேங்களா? இது எங்கன்னு கேட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மணல் மேல் குடி. அடுத்தது உற்பத்தி துறை முதலீடு. இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா உற்பத்தி துறைக்காக ஒரு நிறுவனம் தொடங்கணும்னா அது சிறந்த மாநிலங்கள் தரவரிசையில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அப்போ முதலிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்து, ரெண்டாவது இடம்னா மகாராஷ்டிரா. ஸோ உற்பத்தி துறை முதலீடு செய்ய சாதகமான நகரங்களில் தமிழ்நாடு எத்தனாவது இடம்னு கேட்டால் 3வது இடம். முதல் இடம் எதுன்னு கேட்டால் குஜராத், ரெண்டாவது இடம் மகாராஷ்டிரா. ஓகேங்களா? இப்போ அடுத்து புதிய இணையதளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை தத்தெடுக்கிறதுக்காக அந்த நடைமுறையை வந்து எளிதாக்குறதுக்காக கேரிங்ஸ் அப்படிங்கிற இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் போய் பார்த்து குழந்தைகளை நம்ம தத்தெடுக்கிறதுக்கு ப்ராசஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்து சம்மக்கா சரக்கா மத்திய பழங்குடியினர் பல்கலைக்கழகம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் முழுகுவில் அப்படிங்கிற பகுதியில் மத்திய பழங்குடியினர் பல்கலைக்கழகம் அமைக்க நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு. இதுக்கு என்ன பேர் வைக்கலான் இருக்காங்கன்னா தெலுங்கானாவில் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்த சம்மக்கா சரகா அவங்க இப்போ அந்த பேர்லேயே தொடங்க இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ சம்மக்கா சரகா மத்திய பல்கலைக்கழகம் எங்கே இருக்குன்னு கேட்டால் தெலுங்கானா. ஓகேங்களா? அடுத்தது வைர வர்த்தக மையம் குஜராத்தில் சூரத் நகரில் உலகிலே மிகப்பெரிய வைர வர்த்தக மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இது பார்த்திங்கன்னா 3200 கோடி மதிப்பில் 32 ஏக்கர் பரப்பளவில் 15 மாடிகளை கொண்ட 9 செவ்வக வடிவ கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா பென்டகன் கட்டடத்தை விட பெருசாக இருக்காம். ஓகேங்களா? குஜராத்தில் கட்டியிருக்காங்க. உலகின் மிகப்பெரிய வர்த்தக மையம் எங்கே இருக்குன்னு கேட்டால் குஜராத். ஓகேங்களா? இப்போ அடுத்து ஹார்ன்பில் திருவிழா. இந்த திருவிழா எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகாலாந்து மாநிலத்தில். ஓகேங்களா? இந்தியாவின் மிகப்பெரிய பழங்குடியினர் திருவிழாவான ஹார்ன்பில் திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா பண்டிகைகளின் திருவிழாவென அழைக்கப்படுகிறது. அதாவது டானுக்கெல்லாம் டானும்பாங்களா, அதே மாதிரி இது திருவிழாவுக்கெல்லாம் பெரிய திருவிழா. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நாகாலாந்தின் மாநில விழாவாகும். ஸோ இது அடிக்கடி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. நாகாலாந்தா மாநில விழா எதுன்னு கேட்டால் ஹார்ன்பில். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இன்றைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். Thank you.